அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை சாதம் செய்ய போகிறேன். நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து நான் பொன்னாங்கண்ணி கீரையை பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதை நான் வந்து என்ன பண்ணுவேன், பொடி பொடியாக வந்து அதை வந்து கட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கீரையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கிறோம். வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை உளுந்து. இப்போ நம்ம வந்து வானலில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினா கூட தப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் நம்ம வந்து சாதம் செய்ய போகிறதுனால கொஞ்சம் வந்து சாதம் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றினா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நம்ம ஃப்ளேமை கூட்டி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஃபஸ்ட்டு தாளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நம்ம தாளிக்கலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு இல்லையா? இப்போ போட்டு நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்க போகிறேன். நல்லா கடுகு பொரியணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த சமையலாக இருந்தாலும் கடுகு பொரியணும். பொரியாமல் நம்ம போட்டோன்னா அந்த சமையலில் வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளை உளுந்து போட போகிறேன். சில பேர் வந்து கடலை பருப்பு யூஸ் பண்ணிக்கிங்க. அப்படி யூஸ் பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸ் தப்பு இல்லை, அது உங்கள் இஷ்டம். இப்போ நான் வந்து வெறும் வெள்ளை உளுந்து மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். அந்த வெள்ளை உளுந்து வந்து நல்லா வந்து வறுபடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு அதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற ஐட்டத்தில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்தது காஞ்ச மிளகா போடணும். காஞ்ச மிளகா வந்து நம்ம நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்காமல் வெங்காயம்லாம் போட்ட பிறகு போட்டோன்னா அந்த காஞ்ச மிளகா வந்து நல்லா காரமாகவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம அதை போட்டு வதக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கணும். நான் காஞ்ச மிளகா போடுறதுக்கு காரணமே வந்து என்னென்னா, பச்சை மிளகா யூஸ் பண்ணாத காரணம் என்னன்னு கேட்டேன்னா, அதுவும் பச்சை, கீரையும் பச்சை, அப்புறம் பச்சை மிளகாயும் பச்சையாக இருந்ததுன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது எரிய ஆரம்பிச்சிடும் நாக்கு. அதனால தான் நான் வந்து காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். பொன்னாங்கண்ணி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நிறைய வந்திருக்கும். அதாவது நான் வந்து அது ஒரு ஊடு பயிர் மாதிரி தான் இருக்குது. அதை நான் தானாக பயிரிடலை, எல்லா செடியிலையும் வளர்ந்துருக்கும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து நான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் சூப்பும் செய்வேன். இந்த மாதிரி வந்து பொரியல் எனக்கு என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்க மாட்டேங்குது. அதை நான் சாதத்தோடு போட்டு சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கீரைக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் லைட்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கல் உப்போ சால்ட்டோ நம்ம வந்து தூள் உப்போ கல் உப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இப்போத்துக்கு நம்ம மஞ்சாத்தூள் போட்டிருக்கிறோம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கும். மஞ்சாத்தூள் வந்து நம்மளுக்கு வந்து கிருமி நாசினி. அதனால் நம்ம மஞ்சாத்தூள் எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், கொஞ்சம் அந்த கீரைக்கு தகுந்த உப்பு போட போகிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டேன், நம்ம சாதம் போட்டு பிசைவோம் இல்லையா, அப்போ நம்ம அதுக்கு தேவையான திருப்பி உப்பு போட்டுக்கலாம். இப்போத்துக்கு நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஏன்னா எப்பவுமே நான் உப்பு கம்மியாக தான் போடுவேன். அதுக்கப்புறம் சாதம் வடித்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இப்போ நான் கலக்கிறேன். இந்த சாப்பாடு வந்து நம்ம ரொம்ப அதிகமாக போட தேவையில்ல, அந்த கீரைக்கு ஏற்ற மாதிரி போடணும். ரொம்ப சாதம் போட்டுட்டுனா நம்ம அந்த கீரை சாதம் வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது.
அந்த கீரைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சாப்பாடு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது இங்கே முக்கியம். நான் வந்து ரெண்டுமே கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நான் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கீரையும் அந்த சாதமும் ஒரே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி போட்டு நல்லா பரட்டி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து குழந்தைங்க சில பேர் கீரையே சாப்பிட மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணலாம், இதே மாதிரி சாதத்தில் வச்சுட்டு கொஞ்சம் கொடுத்தோன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாரி சாப்பிட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள நல்லா ஏமாற்றிடலாம் நம்ம. அது மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் நான் வந்து நெய் விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்குங்க. நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நெய் விட்டுக்கிறேன். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends. இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.